Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் மனம் விரும்பும் விஷயத்திற்கு மிகப்பெரிய உதவி செய்ய உன் வீட்டு வாசல் முன் நிற்கிறேன் தங்கமே. இந்த அப்பாவை காக்க வைப்பாயா? காக்க வைக்காதே என் உயிரே. என் செல்வமே, யாருக்காகவும் எதற்காகவும் உன்னை நீயே வருத்திக் கொள்வதில் உனக்கு எந்த நன்மையும் கிடைத்து விடாது தங்கமே. தேவையில்லாத குழப்பமும் கஷ்டம் மட்டும்தான் மிஞ்சும். மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துட்டு போகட்டும். தட்டி பறித்தவர்கள் வாழ்ந்ததாகவும் விட்டு கொடுத்தவர்கள் வீழ்ந்ததாகவும் சரித்திரம் இல்லையே இங்கு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ தெரிந்தவன் எந்த வசதியும் இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சியாக இருப்பான். ஆனால் வாழத் தெரியாதவனோ எல்லா வசதிகளும் இருந்தும் மகிழ்ச்சி இல்லாமல் தானே இருப்பான். என் செல்வமே, வாழ்க்கை என்பது நீ விரும்பிய பாடல்களை கேட்பதற்கு. வாழ்க்கை வானொலி போன்றது. அதில் என்ன வந்தாலும் ஏற்று மகிழ்ச்சி அடைந்து விடு தங்கமே. நீ தொடர்ந்து குறை கூறிக்கொண்டே இருந்தால் உனக்குள் எதிர்மறை வினைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்தவரை குறை கூறுவதை விட்டொழித்து விடு. வேண்டாம் தங்கமே. மற்றவர்கள் நம்மளை குறை கூறினால் எப்படி இருக்கும்? அதுபோல்தான் தங்கமே, நீயும் குறை கூற வேண்டாம். நானும் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான் தங்கமே. நீயே பார்க்கத்தானே செய்கிறாய். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் யாருக்குமே. ஆனால் நீ எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவனாகி ஆகிவிடுகிறாயே. உண்மைதானே? வாழ்க்கை என்பது ஒரு ரயில் பயணம் மாதிரி தங்கமே. நிறைய நிறுத்தங்கள், நிறைய வழித்தடம் மாற்றங்கள், விதவிதமான மனிதர்களோடு பயணங்கள், சில நேரம் விபத்துகளும் கூட. அனைத்தையும் ரசித்துக் கொண்டே பயணிக்க கற்றுக்கொள்வாய் வாழ்க்கையிலும் கூட. சிந்திக்க தெரியாதவனுக்கு எப்படி என்ன சொன்னாலும் புரியாது. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை தங்கமே. இது மேலேயும் கீழேயும் போறவனுக்கு தகுதி அதிகமாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு படியாக ஏறி போறவனுக்குத்தான் அனுபவம் அதிகமானால். ஆகையால் அழகாய் அமையட்டும் உன்னுடைய வாழ்க்கை பாதை. வாழ்க்கையில எதுவும் சும்மா கிடைக்காத. முயற்சி என்று ஒன்று இருந்தால்தான் வெற்றி கூட கிடைக்கும், வந்து கொண்டே இருக்கும் தங்கமே. உழைக்காமல் ஒரே இடத்தில் உட்கார்ந்திருக்கலாமா? உட்கார்ந்திருந்து எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, என்னால் முடியவில்லை என்று சொன்னால் எப்படி நடக்கும்? உன்னால் முடிந்தவற்றை செய்.
மற்றொருவன் உன்னை எந்த இடத்தில் இருக்கிறான் என்று தாழ்வாக பார்த்தால் ஒரு நாள் அவனும் அங்குதான் இருப்பான் தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கும் அனைத்து விஷயங்களும் உனக்கு சாதகமாக நடந்துவிட்டால் நீ நிம்மதியாக இருக்க முடியும் என்று நினைக்கிறாய். ஆனால் இங்கு எதுவுமே நீ எதிர்பார்ப்பது போல் நடப்பதில்லையே, ஏமாற்றம் தானே மிஞ்சுகிறது. அதனால் எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி என்று அதனை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். இங்கே நிம்மதி என்பது எங்கேயும் யாராலும் யாருக்கும் விட்டு கொடுத்து விடவும் முடியாது. அதனை யாரும் எங்கிருந்தும் விலக்கி வாங்கவும் முடியாது. உனக்கான நிம்மதியை நீதான் உருவாக்கிக்கிடணும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் குடும்பம், தொழில், சமுதாயம் என்ற மூன்று அமைப்புகளையும் உனக்கான பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றிக் கற்றுக்கொள்ளணும் தங்கமே. உன்னுடைய செயல்கள், உன்னுடைய காரியம் ஒவ்வொன்றும் நீ முழுமையாக நிறைவேற்றும் போதுதானே நிம்மதி கிடைக்கும். யோசித்துப்பார். கடந்த காலத்தை பற்றியோ கவலையோ எதிர்காலத்தை பற்றிய பயமோ இல்லாத போது நிம்மதி அங்கு தானாகவே உருவாகுது தங்கமே. திரும்ப சொல்கிறேன், கூடுமான வரையில் உன்னால் முடிந்த இந்நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்ய எக்காரணம் கொண்டும் யாருக்கும் மனதார கூட தீங்கிழைத்து விடக்கூடாது. இதுதான் உன்னுடைய நிம்மதியான வாழ்க்கையை வாழ வழிவகுக்கும் தங்கமே. அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்பத்தானே அவரவர்கள் வாழ்க்கை அமையும். எனவே உனது எண்ணங்களை எவ்வளவு நேர்மறையானதாக கட்டமைத்துக் கொள்கிறாயோ அதற்கேற்ப உன் அகம் புறம் சூழல்களை உன்னால் உருவாக்கி கொள்ள முடியும். உனது வாழ்க்கைக்கான சூழல் சிறப்பாக கட்டமைக்கும் போது உனக்கான நிம்மதியும் அதனுடன் சேர்த்தே கட்டமைத்து விடும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் வரும் சோதனைகளை எதிர்கொள்ள பழகு. நீ எவ்வளவு தூரம் சோதனைகளை சிறப்பாக எதிர்கொள்கிறாயோ அங்கே உனக்கான வாழ்க்கை பாதையில் சிறப்பான பயணமே காத்து கொண்டிருக்கிறது. இதில் சிறப்பு என்பது நிம்மதியைத்தான் குறிக்கிறது. உனது வாழ்க்கையில் வரும் வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள்ள பழகுவது அவசியம் குழந்தையே. ஏன்னா வெற்றி என்பது தங்க கூண்டில் அடைபட்டு கிடப்பது போல, தோல்வி என்பது இரும்பு கூண்டில் அடைபட்டு கிடப்பது போல். வெற்றி உன்னை விட்டு நீங்கினாலும் தோல்வி உன்னை நெருங்கினாலும் இரண்டுமே உனது நிம்மதியை சீர்குலைத்துவிடும். தெரிஞ்சுக்கோ. நீ நிம்மதியாக வாழ உனது மனதை எப்போதும் அமைதியாக வச்சுக்கோ. மனதில் தோன்றும் தேவையற்ற எண்ணத்தாலும் எதிர்மறையான உணர்ச்சிகளாலும் மட்டுமே மன அமைதி சீர்குலைந்து விடுகிறது. மனதை எப்போதும் அமைதியாக வைக்க தியான பயிற்சி செஞ்சு கொள் தங்கமே. தியானம் வேண்டும். அதனால் தான் அமைதி மௌனம் என்று கூறுகிறேன். மற்றவங்களுடைய எதிர்மறையான விமர்சனங்களுக்கு ஒருபோதும் செவிமடுக்க கூடாது நீ. இது உனது நிம்மதியை முழுவதுமாகவே அழித்துவிடும். உனக்கான வாழ்க்கை பயல் தொடர்ந்து செய்ய, தொடர்ந்து பயணிக்க நீ வகுத்து கொண்ட வழிமுறைகளில் முழுமையான கவனம் செலுத்தி கற்றுக்கொள் தங்கமே.
ஏன்னா நீ ஒவ்வொரு செயலையும் முழு கவனத்தை செலுத்தும் போது ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோடு வாழ பழகிக் கொள்கிறாய். செல்வமே, ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சி செய்யாதே. நீதான் உன்னை மாற்றிக்கொள்ளணும். வேண்டாம், அடுத்தவர்களை நீ எதுவும் செய்யாதே, தீண்டாதே, வேண்டாம். எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாயும் எண்ணி விடாதே. ஏன்னா காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்பின் உயிரை காக்கும். நான் சொல்வது புரியும் என்று சொல்லி நினைக்கிறேன். திரும்ப கேள், புரியும் தங்கமே. நல்லதையே நினைத்தால் நல்லது நடக்கும், அற்புதங்கள் நடக்கும், ஆனந்தமாக இருப்பாய் தங்கமே. நீ என்னை முழுவதுமாக நம்பு. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகுதுன்னு அர்த்தம் தங்கமே. எப்போது உனக்கு துயரம் தொடர்ந்து வருகிறதோ அப்போதே நீ கடவுளின் பார்வைக்கு இலக்காகி இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். உண்மையான பக்தனைத்தானே கடவுள் சோதிக்கிறான். திருடர்களை அவர்கள் இஷ்டம் போல் போகவிட்டு தண்டனைக்கு ஆளாக்குகிறான். யோசித்து பார் தங்கமே, நான் சொல்வது புரியும். திரும்பவும் சொல்கிறேன், உண்மையான பக்தனைத்தான் இறைவன் சோதிக்கிறான். திருடர்களை அவர்கள் இஷ்டம் போல் போகவிட்டு தண்டனைக்கு ஆளாக்குகிறான். பக்தர்களை பரமன் சோதித்து இறுதியில் சிறந்த அருள் வழங்கியதாக புராணத்திலேயே உள்ளது. பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய், கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறாய். முதலில் சோதனைகளாலேயே மனம் மறுத்து போகும் பக்குவம் பெற்று விடுகிறது. பக்குவம் வந்த பின் கைக்கு வரும் எந்த லாபமும் தலைமுறைக்கு தொடர்ந்து வருகிறது. வீண் ஆரவாரங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அடிபட்டு போய் நிதானம் வந்து விடுவதால் பெரிய நன்மை வரும்போது ஆணவமோ அகந்தையோ வருவதில்லை. உள்ளம் அதை அமைதியாக வரவேற்கிறது. சொல்வது புரிகிறதா? சாயப்பா சொல்வது புரிகிறதா? சோதனைகளின் பலனாக கிடைத்த அடக்கம் அதிகமாகுது, பணிவு அதிகமாகுது. சோதிக்கப்பட்ட மனிதன் பிறகு பலருடைய மரியாதைக்கு உரியவனாகி விடுகிறான். நல்லவனை மிகவும் நல்லவனாக்குவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கடவுள் தொடர்ந்து வழங்குகிறான். உனக்கு சோதனை வேதனை எதற்கு வருகிறது? நீ நல்லவன் தங்கமே. புரிந்து விட்டதா? வருகின்ற சோதனைகளை எல்லாம் தாங்கி பார்த்துக்கொள். ராசி மாறும்போது, ஜாதகத்தின் நல்ல நேரம் தோன்றும் போது அதன் பலன் தெரியும். விழுந்தவன் விழுந்து கொண்டே இருந்து வாழ்ந்தவன் வாழ்ந்து கொண்டே இருந்தால் கடவுளின் இயக்கம் சரிவர இயங்கவில்லை என்றுதானே பொருள். ஆனால் வீழ்ந்தவனுக்கு எழுச்சியும் எழுந்தவனுக்கு வீழ்ச்சியும் மாறி மாறி உன் சாய் காண்பித்துக் கொண்டே இருக்கிறேன் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.